ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பத்து நாளில் எப்படி ரெண்டு கிலோ நம்ம ஈஸியாக நேச்சுரலாக ஹெல்த்தியாக வெயிட் லாஸ் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம். பத்து நாளில் எப்படி பத்து கிலோ குறைக்கிறது, முப்பது நாளில் எப்படி பத்து கிலோ குறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு அது ஒரு சரியான வழியே கிடையாது. அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக வெயிட் கம்மி பண்ணுறீங்களோ அதை விட ஜாஸ்தியாக நீங்கள் இருந்த வெயிட்டை விட இன்னும் வெயிட் ஜாஸ்தியாக தான் போடுவீங்க. ஸோ நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்லோவாக ஸ்டடியாக பண்ணணும். இப்போ ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட் கம்மி பண்ணுறதுக்கு five to six months time எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. அது ஒரு ப்ராப்பரான ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலில் உங்களை வந்து நீங்கள் கொண்டு போய் ப்ராப்பராக கிராஜுவலாக உங்களோட வெயிட்டை வந்து நீங்கள் கம்மி பண்ணுறது தான் ரொம்பவும் ஒரு சரியான முறையாக இருக்கும். நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு பத்து பாயிண்ட்ஸ் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது, மார்னிங் எந்திரிச்சதும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ப்ரெஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி குடிங்க. தண்ணி வந்து வார்ம் வாட்டர் தான் குடிக்கணும். வெது வெதுப்பான தண்ணி. அதுக்குன்னு டீ காஃபி அளவுக்கு சூடாலாம் குடிக்க சொல்லலை. வார்மாக இருக்கிற ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி குடிங்க. இல்லை எனக்கு ப்ளைனாக குடிக்க வேணாம் அப்படின்னா உங்களுக்கு ஜீரா வாட்டர் பிடிக்கும் அப்படின்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து முந்நூறு எம்எல் அளவு தண்ணியில் வந்து ஜீரகத்தை போட்டு ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் நீங்கள் எந்திரிச்சு கிச்சன் போகும்போது அதை வந்து ஸ்டவ்வில் வச்சு அது ஒரு இரநூறு எம்எல் ஆகிற அளவுக்கு நீங்கள் பாயில் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வெது வெதுப்பாக இருக்கிற சூட்டில் ஜீரக தண்ணி குடிங்க. அது வேணான்னு நினச்சிங்கன்னா லெமன் வாட்டர் குடிங்க. வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கொஞ்சோண்டு லெமனை புழிஞ்சு விட்டு அது கூட நீங்கள் குடிங்க. இந்த லெமன் வாட்டர் வந்து கம்பல்சரி கிடையாது. உங்களுக்கு அது சேரும் அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஜீரா வாட்டர் தான் குடிக்கணும், லெமன் வாட்டர் தான் குடிக்கணும் அப்படிங்கிறது இங்கே கம்பல்சரியே கிடையாது. காலையில் எந்திரிச்சதும் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிங்க. அது வார்ம் வாட்டராக இருக்கட்டும், ஜீரா வாட்டராக இருக்கட்டும், இல்லை லெமன் வாட்டராக இருக்கட்டும், அது உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் காலையில் எந்திரிச்சதும் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிங்க. செகண்ட் பாயிண்ட், உங்கள் வீட்டில் படிக்கட்டு இருந்தால் மேலே கீழே ஏறி இறங்குங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க லிஃப்ட் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக படியில் வந்து ஏறி இறங்குங்க. அதுவே ஒரு பெரிய எக்ஸசைஸ் தான். அதே மாதிரி நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால் ஆஃபீஸில் கூட லிஃப்ட் யூஸ் பண்ணாமல் படியிலே ஏறி படியிலே இறங்க பாருங்கள். எங்கே போனாலும் லிஃப்ட் யூஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு நிறுத்துங்க. எங்கே போனாலும் வண்டியில் தான் போகிறோம், லிஃப்ட்டில் தான் ஏறுறோம், லிஃப்ட்டில் தான் இறங்குறோம். வண்டி இருந்தால் வண்டியில் போகிறோம், கார் இருந்தால் காரில் போகிறோம். ஸோ நம்மளோட பாடிக்கு வந்து நம்ம கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் கொடுக்குறதே கிடையாது. ஒரு சின்ன வாக்கிங்கே நம்ம பண்ணுறது கிடையாது. எங்கே போனாலுமே லிஃப்ட் யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். படி ஏறி இறங்குங்க. ஏன்னா எனக்கு வெயிட் லாஸ்க்கு ஒரு முக்கியமான காரணமே அஃப்கோர்ஸ் நான் டயட் இருந்து தான் வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணேன். பட் டயட் இருந்தாலுமே வந்து எனக்கு வெயிட் லாஸுக்கும் வெயிட் லாஸ் ஆனதுக்கு அப்புறமும் இப்போ மெயின்டைன் ஆகுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த படி தான். நாங்கள் இருக்கிறது டூப்ளெக்ஸ் வீடுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து மேலே ஏறி இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதுவே வந்து ரெகுலராக பண்ண பண்ண இப்போது அது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இல்லை. எத்தனை தடவை ஏறி இறங்குனாலும் மூச்சு வாங்குறதே கிடையாது. பட் ஸ்டார்டிங்கில் ரொம்ப மூச்சு வாங்கும். ஒரு ரெண்டு தடவை ஏறி இறங்கிட்டாலே அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப மூச்சு வாங்கும். இப்போ வந்து எத்தனை தடவை ஏறுறேன் இறங்குறேன் அப்படின்னு கணக்கே கிடையாது. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் வந்து மேபி ஏறி இறங்குவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிச்சன் கீழே தான் இருக்குது. நான் சமைக்கணும் அப்படின்னா கீழே தான் போகணும், கீழே க்ளீன் பண்ணணும், மேலே க்ளீன் பண்ணணும். கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் கிச்சன் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு பதினெட்டு படிக்கட்டு. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து மாடிக்கு துணி வந்து வாஷிங் மிஷின் மேலே தான் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ துணி போடுறதுக்கு ஒரு தடவை, அதை காய போடுறதுக்கு ஒரு தடவை, காஞ்ச துணியை எடுக்கிறதுக்கு ஒரு தடவை. ஸோ இந்த மாதிரி கணக்கே கிடையாது. எத்தனை தடவை ஏறி இறங்குறேன் அப்படிங்கிற கணக்கே கிடையாது. எனக்கு வந்து இது ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் படிக்கட்டு இருந்துச்சு அப்படின்னா ஒரு கணக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு நல்லா வேர்க்கும் இல்லையா, நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு படி வந்து ஏறி இறங்குங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக படி ஏறி இறங்குங்க. அது ஒரு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ். அது இருக்கிறதுலே ஒரு நல்ல ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா படி ஏறி இறங்குறது தான். அது உங்கள் கேலரிஸை பேர்ன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும், எக்ஸஸ் ஃபேட்டை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களோட கால், தொடை, இடுப்பு பகுதி, உங்களோட மசில்ஸ் எல்லாம் அது டைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்கள் வீட்டில் படிக்கட்டு இருந்தால் உங்களுக்கு நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு படி ஏறி இறங்குங்க. இந்த பத்து நாளும் நீங்கள் ஏறி இறங்குங்க. எங்கள் வீட்டில் படியெல்லாம் கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சிங்கிள் ஸ்டெப் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஏறி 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 இறங்குங்க. நல்லா வேர்த்து விறுவிறுக்கிற அளவுக்கு இதே மாதிரி பண்ணணும். இல்லை எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு ஒரு படி கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கவே இருக்குது ஸ்கிப்பிங். ஒரு ஸ்கிப்பிங் ரோப் வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு இந்த பத்து நாளுமே நீங்கள் வந்து ஸ்கிப்பிங் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறமா ஹால் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பெருசாக தான் இருக்கும். இல்லை உங்கள் வீட்டில் எந்த ரூம் பெருசாக இருக்கோ அந்த ரூமுக்கு போயிடுங்க. போய் ஸ்கிப்பிங் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு நூறு இரநூறு அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நல்லா வேர்க்கணும். ஸோ அந்த வேர்வையெல்லாம் வெளியே வரணும். அந்த அளவுக்கு ஸ்கிப்பிங் ரோப்பில் நல்லா ஸ்கிப் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா ஸ்வெட் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணணும்.
நம்பர் த்ரீ, ஒவ்வொரு மீலுக்கு அப்புறமா, அதாவது பிரேக்ஃபாஸ்ட், லன்ச், டின்னர், இந்த மூணு மீல் இருக்கு இல்லையா? இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கிட்டு இங்கிட்டு நடங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டுட்டு நடக்கும்போது உங்களோட டைஜஷன் வந்து சீக்கிரமாக நடக்கும். ஸோ இது மாதிரி எவ்ரி மீல் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், லஞ்சுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், டின்னருக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம். ஸோ சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கிட்டு இங்கிட்டு மெதுவாக ஸ்லோவாக நடங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடையாது. சாப்பிட்டுட்டு நடங்க. சாப்பிட்ட உடனே நடக்கணுமா அப்படின்னா ஆமாம், சாப்பிட்டுட்டு ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு பதிலாக லைட்டாக அங்கிட்டு இங்கிட்டு நடங்க அப்படின்னு சொல்கிறேன். மூணு வேளையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு பத்து பத்து நிமிஷம், மார்னிங் ஒரு பத்து நிமிஷம், லஞ்சுக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், டின்னருக்கு அப்புறம் ஒரு பத்து நிமிஷம். ஸோ தேர்ட்டி மினிட்ஸ் கணக்காயிடுமா? அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் கிடச்சா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஈவினிங் டைம் போல் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா பிரிஸ்க் வாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, வேகமாக நடக்கிறது. நல்லா கை வீசிட்டு நல்லா ஸ்டெப்ஸ் எல்லாம் அகல அகலமாக வச்சு கை வீசி நல்லா வேகமாக நடங்க, பிரிஸ்க் வாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடங்க ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு. இதுவும் வெயிட் லாஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்பர் ஃபோர், மார்னிங் வந்து நீங்கள் யூஸ்வலாக ஒரு பத்து மணிக்கு தான் சாப்பிடுவேன், பதினோரு மணிக்கு தான் சாப்பிடுவேன் அப்படிங்கிற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா அதை பண்ணாதீங்க. பசங்களோட பசங்களாக எட்டு எட்டரைக்குள்ளே கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. இல்லை ஒம்பது மணி ஆகிடும், ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட முடியாது, கண்டிப்பாக ஒம்பது மணி ஆகிடும் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரம் சாப்பிட பாருங்க. பட் நைட்டை நீங்கள் சாப்பிட்றது வந்து அதே மாதிரி ஒம்பது மணி, ஒம்போதரை மணி, பத்து மணி அந்த மாதிரி ஆக்காதீங்க. ஏன்னா நம்ம ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒம்போதரை மணிக்கு தூங்கிடுறது, இல்லை ஒம்போதரைக்கு சாப்பிட்டுட்டு பத்து மணிக்கு தூங்கிறது, அந்த மாதிரி செய்யாதீங்க. நைட்டு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு கட்டாயமாக ஏழு மணிக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிருங்க. கட்டாயமாக ஏழு மணிக்குள்ளே தான் சாப்பிட்ணும், அதுக்கு மேலே தாண்டாதீங்க. செவன் தேர்ட்டி ஆக்குறது, எட்டு மணி ஆக்குறது அந்த மாதிரியெல்லாம் பண்ணாதீங்க. ஏழு மணிக்குள்ளே உங்களோட டின்னரை கண்டிப்பாக முடிச்சிருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஒம்பது ஒம்பதரைக்கு தூங்கினா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நீங்கள் சாப்பிட்டு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் தாராளமாக தூங்கலாம். ஸோ நைட்டு சாப்பிட்றது மட்டும் நீங்கள் வந்து ஏழு மணிக்குள்ளே டெஃபினட்டாக முடிச்சிடுங்க. Number five, out side food சாப்பிடாதீங்க. இந்த பத்து நாளுமே நீங்கள் அவுட் சைட் ஃபுட் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. வீட்டில் உங்களால் என்ன சமைக்க முடியுமோ டேஸ்ட்டாக சமைச்சு நல்லா சாப்பிடுங்க. அவுட் சைட் ஃபுட் சாப்பிடாதீங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பேக்கரி ஐட்டம்ஸாக இருக்கட்டும், பிரியாணியாக இருக்கட்டும், idli, dosa, pongal, puri, breakfast, lunch, dinner எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவுட் சைட் ஃபுட் இந்த பத்து நாளும் நீங்கள் சாப்பிடக்கூடாது. Number six, ஆயில் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். ஆயிலி ஃபுட்டை வந்து கம்ப்ளீட்டாக அந்த பத்து நாள் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க. எண்ணெயில் நல்லா போட்டு பொரித்து செய்கிற அந்த எந்த ஃபுட்டாக வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் பண்ணுற எதுவாக வேணாலும் இருக்கட்டும், பசங்க கேட்க தான் செய்வாங்க. அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதோட நிப்பாட்டிக்கோங்க, நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஆயிலி ஃபுட் கம்ப்ளீட்டாக அந்த பத்து நாளுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அது அப்பளமாக கூட இருக்கட்டும், எண்ணெயில் போட்டு தானே பொரித்து செய்கிறோம். ஸோ அந்த அப்பளம், அப்புறம் ரொம்ப எண்ணெய் சேர்த்து நம்ம என்னெல்லாம் பண்ணுவோமோ அதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறீங்க. டீப் ஃப்ரை பண்ணாதீங்க, எதுவுமே வந்து டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. நீங்கள் சாப்பிட்ணும் அப்படின்னா ஷாலோ ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க. டீப் ஃப்ரை பண்ணாதான் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயிலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். டீப் ஃப்ரைட் ஐட்டம் சுத்தமாக அவாய்ட் பண்ணிடுங்க. நம்பர் செவன், நைட்டு வந்து டின்னர் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ், இல்லை அப்படின்னா சுண்டல் வகைகள், ஏதாச்சும் ஒரு சுண்டல். நாலு நாள் சுண்டல் சாப்பிட்டேன் மறுபடியும் சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குது அப்படின்னா ஒரு ஆப்பிள், ஒரு பனானா, இல்லை ஒரு மாதுளம்பழம். ஸோ ஒரு ஃப்ரூட்ஸ், ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா தினமும் ஒரு சுண்டல் மார்னிங் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நைட்டு சூப்பராக ஊறிடும். அதை ப்ரெஷர் குக் பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, தாளித்து சாப்பிட்டாலும் சரி. தாளித்து சாப்பிட்றீங்க அப்படின்னா ரொம்ப மினிமமாக ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஒரு அரை ஸ்பூன் ஆயிலில் வந்து தாளிப்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை சுண்டல் சேர்த்து உப்பு தேவைப்பட்டால் சேர்த்து அதை சாட்டே பண்ணி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அது ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் எடுத்துக்கோங்க போதும். ஒன்று சுண்டல் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ், இந்த ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று. இந்த பத்து நாள் மட்டும் நைட் டின்னருக்கு அதுவே போதும். நைட் அப்போது இட்லி, தோசை, பொங்கல் இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா, ப்ரோட்டீன் தோசை நைட் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்காதீங்க. இந்த பத்து நாளுக்கு மட்டும் நைட்டு இந்த சுண்டல் வகைகளும் ஃப்ரூட்ஸ் மட்டுமே எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இட்லி, தோசை, பொங்கல் இந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னா அதை மார்னிங் எடுத்துக்கோங்க. ப்ரோட்டீன் தோசை ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அரிசியே இல்லாமல் எப்படி வந்து ஹை ப்ரோட்டீன் தோசைலாம் பண்ணுறது அப்படின்னு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கிறேன். அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அதெல்லாம் மார்னிங் சாப்பிடுங்க. நைட்டுக்கு மட்டும் ஒன்று சுண்டல் இல்லைன்னா ஃப்ரூட்ஸ், இது ரெண்டெல்லாம் ஏதாச்சும் ஒன்று. ஏன்னா நம்ம சாப்பிட்றது லைட் ஃபுட்டாக இருக்கட்டும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். நம்பர் எயிட், தினமும் எட்டு மணி நேரம் கட்டாயமாக தூங்கணும். தூக்கம் ரொம்ப முக்கியம். வெயிட் லாஸ்க்கு தூக்கம் ஏன் முக்கியம் அப்படின்லாம் கேட்காதீங்க. தூக்கம் கண்டிப்பாக முக்கியம். தூக்கம் இருந்தால் தான் எல்லாமே வந்து ப்ராப்பராக நடக்கும். ஸோ தூக்கம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் கண்டிப்பாக இருக்கணும். நம்பர் நைன், சர்க்கரையை அவாய்ட் பண்ணுங்கள். அது எதுவாக வேணாலும் இருக்கட்டும். நீங்கள் யூஸ் பண்ணுற white sugar, brown sugar, jaggery, கருப்பட்டி எல்லாமே ஒன்று தான். எல்லா சர்க்கரையும் ஒன்று தான். ஒயிட் சுகரை விட ப்ரௌன் சுகரில் கொஞ்சம் ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம். ஜாகரி பவுடரில் கொஞ்சம் கால்சியம் அயன் அப்படின்னு இருக்கலாம். கருப்பட்டியில் இந்த மெக்னீஷியம் அயன் கால்சியம் ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். ஒரு சர்க்கரையை விட இன்னொரு சர்க்கரையில் ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் இருக்கலாம். ஆனால் சர்க்கரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாலும் என்ன யூஸ் பண்ணாலும் சர்க்கரை சர்க்கரை தான். ஸோ இந்த ஸ்வீட் சாப்பிட்றது, டபுள் சுகர் போட்டு டீ காஃபி குடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஒரு பத்து நாளைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணி பாருங்கள். டீ காஃபி குடித்தா கூட சின்ன டம்ளரில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும் டீ காஃபி எடுத்துக்கோங்க. சர்க்கரை நீங்கள் ஒரு ஸ்பூன் சர்க்கரை ரெகுலராக வந்து டீ காஃபிக்கு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அது வந்து பாதியாக கம்மி பண்ண பாருங்கள். பாதி சுகர் போட்டு டீ காஃபி குடிச்சிக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை டீ காஃபி போதும். ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க. மார்னிங் ஐம்பது எம்எல், ஈவினிங் ஐம்பது எம்எல் போதும். இதுக்கு மேலே டீ காஃபி சாப்பிடாதீங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை போதும். இந்த பத்து நாளும் டீ காஃபி கூட சாப்பிடாம இருந்தால் ரொம்ப சூப்பர் தான். பட் முடியாத பட்சத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. கூல்ட்ரிங்க்ஸ் கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. சுகர் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் இந்த பத்து நாளுக்கு மட்டும் அதை சாப்பிடாதீங்க. ஈவன் ஒரு பிஸ்கெட்டாக இருந்தாலும் அது வேணாம். ரொம்ப டெம்ப்டாக இருக்குது, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியலை, ரொம்ப க்ரேவிங்ஸாக இருக்குது அப்படின்னா ஒரு டேட்ஸ் எடுத்து சாப்பிடுங்க, ஒரு கிஸ்மிஸ் எடுத்து சாப்பிடுங்க. இல்லைன்னா ஃப்ரூட்ஸில் கிடைக்கிற அந்த நேச்சுரல் சுகர் இருக்கு இல்லையா, அதவே சாப்பிடுங்க, அதுவே வந்து போதும். ஸோ ஒரு பத்து நாளுக்கு மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பத்தாவது பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியம், ப்ரோட்டீனும் ஃபைபரும். எல்லா வீடியோஸ்லேயும் சொல்கிறது தான், ப்ரோட்டீனும் ஃபைபரும் ரொம்ப முக்கியம் அப்படின்னா. இப்போ நான் வந்து அறுபது கிலோ இருக்கேன், எனக்கு அறுபது கிராம் ப்ரோட்டீன் வேணும். ஒரு கிலோவுக்கு முக்கால் கிராம்லேருந்து ஒரு கிராம் அளவுக்கு ப்ரோட்டீன் நமக்கு தேவை. நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு மீல்லையுமே ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதனால தான் நைட் கூட நான் வந்து சுண்டல் அந்த பத்து நாளுமே சுண்டல் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஒருவேளை சுண்டல் சாப்பிட்டு போர் அடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு மீல்லையுமே வந்து ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ரோட்டீன் எதுலலாம் இருக்குது, எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சாப்பிட்டா அதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு ஒரு தனி ப்ரோட்டீன் சார்ட்டே நான் வந்து ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோ வேணும்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மேலே டேகும் பண்ணுறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்புக்கு தேவையான அளவுக்கு ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடச்சிருச்சு, நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தேவையில்லாத கிரேவிங்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வராது. கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணும். கிரேவிங்ஸ் மட்டும் கிடையாது, அதை தாண்டி ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புக்கு நல்லது. அதுக்கப்புறம் ஃபைபர். ஃபைபர் எதுக்காக எடுத்துக்கணும் அப்படின்னா அது வந்து ரொம்ப நேரத்துக்கு உங்களை பசிக்காமல் பார்த்துக்கும். நீங்கள் வந்து ஃபைபர் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது உங்களை வந்து ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். உடனே பசிக்காது. இப்போ நீங்கள் நிறைய சாதம் போட்டு கொஞ்சமாக கூட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கும், நிறைய சைட் டிஷ் வச்சு கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கும் போது அதில் இருக்கிற ஃபைபர்னால் உங்களுக்கு வந்து உடனே பசிக்காது. அது வந்து உங்களோட வயிறை ஃபுல்ஃபில் ஆக்கும். ஸோ உடனே பசிக்காது, சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த தாட் உங்களுக்கு இருக்காது. அதனால தான் ஃபைபரும் இம்பார்ட்டன்ட். ஸோ நான் சொன்ன இந்த பத்து விஷயத்தையும் பத்து நாளும் நீங்கள் கண்டிப்பாக ஒன்று கூட மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பத்து நாள்லேயே நான் சொன்ன அந்த விஷயத்தை வச்சு உங்களால் கண்டிப்பாக ரெண்டு கிலோ வெயிட் லாஸ் பண்ண முடியும். ஒரு ஹெல்த்தியான வெயிட் லாஸாக இருக்கும். பத்து நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், எத்தனை கிலோ வெயிட் லாஸ் பண்ணீங்க அப்படின்னு இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே ஹைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.